அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நம்ம பிஜிடிஆர்பியுடைய சப்ஜெக்ட்ஸோடைய கட் ஆஃப் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதேமாரி இன்னைக்கு சில சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா விட்டு போனது, அந்த சப்ஜெக்டோடைய கட் ஆஃப் பார்ப்போம். ஸோ நேற்று ஏன் இந்த சப்ஜெக்ட்லாம் போடலன்னா, நேற்று வீடியோ ஏற்கனவே லாங் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ கொஞ்சம் லாங் ஆனால் நிறைய பேர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால தான் நேற்று குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ஸ்க்கு நம்ம போட்டோம். இன்றைக்கி நம்ம மீதி உள்ள சப்ஜெக்ட்க்கு நம்ம பார்த்துருவோம். ஸோ வாங்க கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். ஸோ இது ஃபஸ்ட்டு பாட்னி பார்த்துருவோம். ஸோ இந்த பாட்னி பார்த்திங்கன்னா ஜிடி லிஸ்ட்டு பாருங்கள். ஜிடி லிஸ்ட்டில் டாப் மார்க்கு 101 தான். ஸோ 101 தான் டாப் மார்க்கு. ஸோ 101க்கு மேலே நீங்கள் 101 நீங்கள் இது பண்ணாதீங்க, 110 வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த டாப் மார்க்கே உங்களுக்கு 101 தான் ஜிடியில் வந்திருக்கு. ஸோ ஜிடியில் லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 93. ஸோ 93 தான் ஜிடியில் லீஸ்ட் மார்க். அப்போ நீங்கள் 100க்கு அபவ் வாங்கினாலே கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ அதனால் 100 அபவ் நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்னியில் 75 வாங்கினவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு. ஸோ 78, 79 ஸோ வாங்கினவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு. ஆனால் நீங்கள் இது ஏம் பண்ணாதீங்க, பட் நாம் ஃபுல் மார்க் வாங்கணும், ஸோ 100க்கு மேலே வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஏம் பண்ணுங்கள். இது பாட்னி. ஓகே, அடுத்து நம்ம ஜுவாலஜி பார்ப்போம். ஜுவாலஜி பார்த்தீங்கன்னா 110. ஸோ 110 மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ஸோ மார்க் பார்த்தீங்கன்னா 110. ஸோ 110க்கு வாங்க இதுதான் ஸ்டார்டிங் மார்க். ஸோ 110 உங்களுக்கு மார்க் வந்திருக்கு. ஸோ 110க்கு மேலே வாங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிடியில் லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா 12 வரைக்கும் வாங்கியிருக்காங்க, 102 வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஸோ 102 மார்க் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. நீங்கள் 100க்கு மேலே வாங்கினாலே கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ அதனால் முயற்சி செய்யுங்க. ஸோ இது ஜுவாலஜி. ஸோ அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்ப்போம். பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 900 அபோவ் வாங்கினாலே கண்டிப்பாக போஸ்டிங் உண்டு. ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 100 அபோவ் வாங்கினாலே போஸ்டிங் கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 113 மார்க். ஸோ 113 ஃபஸ்ட்டு மார்க் 113 வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் 100 மார்க் மேலே வாங்கினாலும் உங்களுக்கு ஹிஸ்ட்ரிக்கு posting confirm. So least mark பாருங்கள், ஸோ லீஸ்ட் ஜிடியில் லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா 102 தான். ஸோ ஜிடியில் லீஸ்ட் மார்க்கு 102 தான். ஸோ 102, ஸோ 100க்கு மேலே வாங்கினாலே போஸ்டிங் உறுதி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி பார்ப்போம். So geography, home science, computer science பார்ப்போம். ஸோ ஜாகிரஃபி பார்த்தீங்கன்னா 90 மேலே வாங்கினாலே நம்ம போஸ்டிங் கன்ஃபார்ம். ஏன்னா இங்கே 89 தான் ஃபஸ்ட்டு மார்க்கே போன வாட்டி வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம 90 வாங்கினாலே நமக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். அதேமாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்துருவோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 105. ஸோ 105. ஸோ 110 வாங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸில் 110 வாங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். 110, 110க்கு மேலே வாங்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸில். அதேமாரி ஹோம் சயின்ஸ் 90 அபோவ் வாங்கினாலே போதுமானது. ஸோ 90க்கு மேலே உங்களுக்கு அதுவும் ஃபிசிக்கல் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா 110க்கு மேலே வாங்கினாலே உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ அப்போது நம்ம இன்றைக்கி ரிமைனிங் உள்ள சப்ஜெக்ட்ஸை பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம கிளியர் பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோன்னா இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க, எவ்வளோ மார்க் வாங்கி வேலைக்கு போயிருக்காங்க, நம்ம எவ்வளோ மார்க் வாங்கினா சேஃபு, நம்ம எவ்வளோ மார்க்கு வாங்கினோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவோம். ஸோ அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா நான் அப்படி தான் படித்தேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் வாட்டி தோல்வி அடைஞ்சதுக்கப்புறமா எனக்கு புரிதல் வந்துருச்சு. கண்டிப்பாக நம்ம அடுத்த எக்ஸாம் நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம அடுத்த எக்ஸாம் நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நம்ம படிக்க ஆரம்பித்தோம். ஸோ அதனால் இது உங்களுக்கும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் 99 தான் GK materials, all units cover ஆகியிருக்க MCQs இருக்குது இங்கிலீஷ் மீடியத்தில். அதேமாரி நம்மளுடைய எஜுகேஷன் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெட்டீரியல், தமிழ் மீடியத்தில் ஃப்ரீ மெட்டீரியல் இருக்குது. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். அதேமாரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் எல்லா யூனிட்ஸ் கவர் உள்ள எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல், தரமான மெட்டீரியல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் ரெஃபர் பண்ணுங்கள். எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது. அது ஜஸ்ட்டு 599 தான். வெளிலலாம் போனீங்கன்னா 10,000 ரூபா 15,000 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாக நிலமை இருக்குது. ஜஸ்ட்டு 599 தான். நான் ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். சரி, ஃப்ரீயாக கொடுத்தா அலட்சியமாக இருப்பீங்களே, படிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சு நம்ம கொடுக்குறோம். 599 கொடுத்து நீங்கள் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் வாங்கிக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும்தான் இருக்குது அவைலபிள். ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.